இந்த ஆயத்திலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பயங்கரமான ஒரு எச்சரிக்கை வந்து அல்லாஹ் சொல்கிறான். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்காக எழுந்து நில்லுங்கள், நீதிக்கு சாட்சி சொல்பவர்களாக திகழுங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா யாயோ லசீனா ஆமனு கூனு ஹவ்வா மீனல் லில்லாஹி, கூனு ஹவ்வா மீன் அப்படின்ட்டு வருது. இந்த இடத்துல நாலு நூற்றி முப்பத்தஞ்சில் எடுத்தீங்கன்னா இதே வச இதே வந்திருக்கும். அந்த இடத்துல எப்படி இருக்கும் அப்படின்னா, இறை நம்பிக்கை கொண்டவர்களே நீதிக்காக எழுந்து நில்லுங்கள், அல்லாஹ்வுக்காக சாட்சி சொல்பவர்களாக திகழுங்கள். அந்த இடத்துல நான் அதிகமாக நான் விளக்கம் கொடுக்கல. ஸோ இந்த இடத்துல வந்து இது ஃபுல்லாக இதை இதை இதோடைய டீட்டெயில் கொஞ்சம் நம்ம பார்த்துடலாம். ஏன்னா இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, அதாவது ரொம்ப விரிவாக சொல்லப்பட வேண்டிய ஒரு ஆயத்து. அந்த இடத்துல இந்த இடத்துல என்ன சொல்கிறான்? அஞ்சாவது அத்தியாயம் எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இறை நம்பிக்கை கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹ்வுக்காக எழுந்து நில்லுங்கள், நீதிக்கு சாட்சி சொல்லுங்க. அல்லாஹ்வுக்காக செய்யுங்க, ஆனால் வேலை என்னவா இருக்கணும்? நீதிக்கு, நீதினா என்னன்னு சாட்சி சொல்லக்கூடிய விதத்தில் இருக்கணுங்கிறான். அந்த இடத்துல என்ன சொல்ற? நாலு முப்பத்தஞ்சில் இறை நம்பிக்கை கொண்டவர்களே நீதிக்காக எழுந்து நில்லுங்க. இப்போ இந்த இடத்துல அல்லாஹ்வுக்கு நில்லுங்கன்னா இப்போ அப்படியே இங்கே வந்து உல்டா, நீதிக்காக எழுந்து நில்லுங்கள், அல்லாஹ்வுக்கு சாட்சி சொல்லுங்க. நீதி பண் நீங்க நீதியா நீதி நிலைநாட்டும் போது அல்லாஹ்வுக்கு சாட்சியாக அது அமையும் இப்படி சொல்றான். அந்த இடத்துல என்ன சொல்றான்? நீங்க அல்லாஹ்வுக்காக ஒரு வேலை செய்யும் போது அது நீதியா அமையும் அப்படிங்கிறான். அப்போ அல்லாஹ் வேற நீதி வேற இல்லைன்னு அர்த்தம். நீங்க அல்லாஹ்வை மறுத்தாலும் சரி நீதியை மறுத்தாலும் சரி நீங்க காஃபிர் தான் மறுமையில். அப்போ இந்த வேலை இப்போ இதுலேயும் வந்து நம்ம டீப்பாக இங்கே பார்க்க வேண்டியது இருக்கு. என்ன அப்படின்னா, யா அய்யுஹல் லஸீன ஆமனு கூனு ஹவ்வா மீன, ஹவ்வா மீன் அதாவது வந்து ஹியாம் அப்படின்னு வருது. இது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நிலைநாட்டுங்கள் அந்த மாதிரியான வார்த்தைகள் வந்து பல்வேறு போடுறாங்க. எல்லாமே அடக்கம் இதில். நிலைநாட்டுறதும் அடக்கம். ஒரு அதாவது வந்து ஒன்று தூ ஒரு குச்சி கொண்டு வந்து நடுறதும் இதில் அடக்கம். நட்டு வச்சுக்கிற குச்சியை கீழே உழாமல் பார்த்துக்கிறதும் இதில் என்ன ஆயிரும்? கன்க்ளூட் ஆயிரும். அப்போ இந்த இடத்துல எல்லாம் என்ன சொல்கிறான்? அதை வந்து நட்டு இருக்கிற மாதிரியே பார்த்து அந்த தராசு நேராக இருக்கிற மாதிரியே பார்த்துக்குங்க, அதை மெயின்டைன் பண்ணுங்க. இது செஞ்சாதான் அல்லாவுக்காக நீங்கள் செஞ்ச மாதிரி ஆயிரும். இது செய்யும் பட்சத்தில் தான் என்னை நம்பின மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். அந்த இடத்துல அல்லாவுக்காக எந்திரிச்சு நில்லுங்க. இப்போ இந்த நில்லுங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது ரெண்டு இடத்துல குரான்ல வேற இடத்துல அல்லாஹ் சொல்கிறான். எழுந்து எச்சரிக்கை செய்வீரா. எழுபத்தி நாலாவது அத்தியாயத்தில் ரெண்டாவது வசனம் அல்லாஹ் சொல்கிறான், ஹும் ஃப அன்சிர், எந்திரி. இந்த போர்த்தி கொண்டிருப்பவருன்னு வரும் பாருங்க. என்ன அப்போ யாயுல் முத முசம்மில் ஒன்று வரும், யாயுல் முத்தசிர்னு ஒன்று வரும். எழுபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா ஹும் இல்லைல், எந்திரி. இதே எழுப்பு தான், என்ன தூங்கிட்டு எந்திரி.
அப்போ இதே தான் அல்லாஹ் இங்கேயும் சொல்கிறான். இங்கே டோட்டலாக சொல்கிறான் உம்மத்தை பார்த்து எந்திரி. இப்போ எந்திரிக்கிறதுக்கு மீனிங் என்ன தெரியுமா? அவர் எழுந்தார், அநியாயத்தை வந்து அநியாயத்தை கண்டு பொங்கி எழுந்தார் அப்படின்னு என்ன அர்த்தம்? எந்திரி சேர்ல உட்காந்துட்டு இருந்து எந்திரிச்சாருன்னு அர்த்தம் இல்லை. காலமெல்லாம் அதற்கு எதிராக தன்னுடைய அந்த போராட்டம், அதாவது அதுக்காக அதை ஒழிப்பதற்காக, அதை நிலைநாட்டுவதற்காக, அதுக்காக அவருடைய வாழ்க்கையை செலவு பண்ணாதான் அது எந்திரிச்சு நிற்கிறதுன்னு அர்த்தம். நாம் இன்னைக்கு ருக்கூல இல்லை, சஜிதால இருக்கும். என்ன ருக்கூல ஒரு ஒரு பேட்ச் இருந்துச்சு, இன்னைக்கு வந்து என்ன சஜிதா. அதுக்கப்புறம் என்ன சொல்லுது, எந்திரிச்சு நிற்கிறவன் போ பல போரை இன்னைக்கு போத்திட்டு போத்தி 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 என்ன நாத்திகத்தை போத்தி, செக்யூலரிசத்தை போத்தி, இதை போத்தி, அதை போத்தி, ஏகப்பட்ட கஃன் போட்டு மல்டிபிள் கஃனில் நம்ம படுத்துட்ருக்கோம். அப்போ அல்லாஹ் இந்த இடத்துல என்ன சொல்கிறான் பாருங்க, எந்திரிங்கிறான். அந்த இடத்துலையும் பெருசாக அதை சொல்கிறேன், அல்லாவுக்காக எழுந்தீங்க. அப்போ அல்லாவுக்காக சாட்சி சொல்லுங்க. அப்போ நீ அல்லாவை எப்படி இந்த மக்கள்கிட்ட அறிமுகப்படுத்தணும்னு அல்லாஹ் சொல்கிறான். முது முதுகெலும்பு இல்லாதவர்கள்பாங்க. யாரையோ பார்த்து என்ன ஒரு கட்சி சஜிதா பண்ணுறதுக்குன்னு ஒரு கட்சி இருந்துச்சு இல்லையா? அந்த கட்சியில் கட்சியில் இருக்கிறவங்களாம் என்ன சொல்லுவாங்க, முதுகெலும்பு இல்லாதவங்க தடை பாரு, முதுகெலும்பு இல்லாமலாம் இருக்கும், முதுகெலும்புலாம் இருக்கும். இப்போ மீனிங் என்ன, நிமிர்ந்து நிற்க முடியலன்னா அது முதுகெலும்பு இல்லாதவர்கள். அப்போ அது அல்லாஹ் சொல்கிறேன், இங்கே இங்கே ரெசிஸ்டன்ஸே கிடையாது. இங்கே வந்து என்னவா இருக்குது, மெர்ஜ் ஆகிட்டோம். ஐயோ உங்களை ஓரஞ்சாரமாக விட்டுருங்க, அவங்க சிறுபான்மை. இந்த ஆர்குமெண்ட் எங்கே நான் இது வந்து பேசுகிறேங்க. ஒரு கொள்கை இருக்கிறவங்க இந்த ஒப்பாரியெல்லாம் வைக்கவே மாட்டாங்க. சிறுபான்மை பெரும்பான்மை அந்த ஆர்குமெண்ட்லாம் கிடையாது. அல்லாஹ் இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க, நீதி நிலைநாட்டும் போது அல்லாஹ் வந்து இப்போ இது எதுக்காக எதுக்காகன்னு ரீசன் தேடுறீங்கல்ல, அந்த ரீசன் போய் தேடும்போது பாருங்க அல்லாவுக்காகன்னு வரும்.